மதார் அப்படின்ற என்னோட நண்பர் எழுதின ஒரு கவிதை புத்தகம் தான் மாயப்பாறை என்ற இந்த புத்தகம். இதில் இருக்கிற ஒரு கவிதையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக வாசிக்க போறேன். ஏமாற்று பேர்வழி. எடை தூக்க என்னையே அழைப்பாள் கர்ப்பிணி மனைவி. எடை தூக்க என்னையே அழைப்பாள் கர்ப்பிணி மனைவி. ஒரு நாள் கூட கேட்டதில்லை அவள் தூக்கி வைத்திருந்த எடையை கொஞ்சம் வாங்கிக்கச் சொல்லி. நானும் பார்த்தேன், என்னடா இவள் இப்படி பண்ணுகிறாளேவென்று. அவள் மட்டும்தான் சுமப்பாளாம். ஒரு நாள் ஆத்திரம் தாழாமல் கேட்டே விட்டேன். அவள் புன்னகையுடன் கையில் தந்தாள். அது அப்படி ஒன்றும் கனமாயில்லை. சரியான ஏமாற்று பேர்வழி. 112 பக்கங்கள் கொண்ட ஒரு கவிதை புத்தகம். விலை ரூபாய் 140 ரூபாய். அழிசி பதிப்பகம். புத்தகம் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.